வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் தேர்வு, பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வு, கல்லூரி பேராசிரியர் தேர்வு, டிஎன்பிஎஸ்சி தேர்வு என அனைத்து தேர்வுகளுக்கும் பயன்படக்கூடிய பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் தான் பார்த்துட்ருக்குறோம். அதில் இது வரைக்கும் நம்ம ஐந்து நூல்கள் பார்த்துருக்குறோம். இப்போ ஆறாவதாக கைநிலை பார்க்க இருக்கிறோம். இந்த கைநிலை நூல் வந்து அக இலக்கியம். திணைக்கு பனிரெண்டு பாடல்கள் இருக்கிறது. கைநிலையில் திணைக்கு பனிரெண்டு பாடல்களாக அறுபது பாடல்கள் உடையதாக இருக்கிறது. இதனுடைய திணை வைப்பு முறை குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல் இந்த வரிசையில் இருக்கிறது. கை அப்படின்னா ஒழுக்கத்தின், நிலைனா தன்மை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஐந்திணை ஒழுக்கம் அதை உணர்த்துறதுனால இதற்கு வந்து கைநிலை அப்படிங்கிற பெயர் இருக்கு. இதை இயற்றிய ஆசிரியர் புல்லங்காடனார். மற சில பாடல்கள் நமக்கு ஒழுங்கா கிடைக்கல. இதனை வந்து ஐந்திணை அறுபது அப்படின்னு சொல்றாங்க. தலைவியின் நெஞ்ச நிலை நவிழக்கூடியதாக இந்த பாடல் இருக்கிறது. இதுல ஒரே ஒரு பாடல் மட்டும் நமக்கு இங்க என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. பொன்னினர் வேங்கை புலம்சூழ் மலைநாடன் மென்னின அணைய வேலேந்தி இரவினில் என்னே வரும் கண்டாய் தோழி இடையாமத்து என்னை இமை வருமாறு அப்படிங்கிற பாடல் மட்டும் இங்க கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதுல பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியரை பற்றிய விரிவு. மாரோகத்து முள்ளி நாட்டு நல்லூர் காவிதியார் மகன்தான் அந்த புல்லங்காடனார். இந்த மாரோகத்து அப்படிங்கிறது எங்க இருக்குன்னா கொற்கைக்கு அருகில இருக்கு. அதே மாதிரி இவர் வந்து காவி காவிதி பட்டம் பெற்றவர் இவருடைய தந்தை. அதனால்தான் நல்லூர் காவிதியார் மகனார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து பாடல்கள் நமக்கு மொத்தம் வந்து இதுல அறுபது பாடல். அதனால இது ஐந்திணை அறுபதுன்னு சொல்றாங்கன்னு நம்ம பார்த்தோம். ஆனா இதுல நமக்கு கிடைச்சிருக்கிற பாடல் வந்து நாற்பத்தி இரண்டு தான். நாற்பத்தி இரண்டு பாடல்கள் தான் கிடைத்திருக்கு. சிதைந்த பாடல்கள் மொத்தம் பதினெட்டு. இப்போ குறிஞ்சி திணையில ரெண்டு பாடல்கள் சிதைந்திருக்கு. பாலை திணையில் ஐந்து பாடல்கள், முல்லை திணையில் பத்து பாடல்கள், மருத திணையில் ஒன்று, நெய்தல் மட்டும் எந்த சிதைவும் இல்லாமல் முழுமையாக கிடைத்திருக்கிறது. இப்போ கைநிலை முழுமையாக கிடைக்கும் திணை பாடல்னு பார்த்தோம்னா நெய்தல்னு சொல்லலாம். இந்த அறுபதாம் பாடல்ல கொற்கை கடல் தென்னவன் என்ற மூன்று அடையாள குறிப்புகள் என்ன செய்து இடம்பெற்று இருக்கிறது. மாதிரி சங்க பாடல்களுடைய சாயல், கருப்பொருள் ஆட்சி இதெல்லாம் வந்து இந்த நூல்ல காணப்படுகிறது. அதே மாதிரி இது வந்து பதினொன்று கீழ்கணக்கு நூல்ல இருக்கா இல்லையா அப்படிங்கிற சர்ச்சையிலே இருக்கு. அதனால மூவை அரவிந்தன் அவர்கள் வந்து என்ன செய்றாங்கன்னா இது வந்து பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்றுதான் அப்படின்னு சொல்றாரு.
அதுக்கப்புறம் ஒரு சில இது மட்டும் தனக்கு சான்று நாரை மட்டுமே அப்படின்னு நெய்தல் திணையில தோழி வந்து சான்றா சொல்றாங்க. பிடவம் குறுந்தோடு பிண்டி மலர மடவ மயில் கூவ மந்திமா கூற அப்படிங்கிற பாடல் முல்லை திணையில கார்பருவம் வரக்கூடிய காட்சியை அங்கே வந்து என்ன செய்யப்படுகிறது, சொல்கிறது. அப்புறம் கிளி, கடி, ஏனல், காய்ச்சின மந்தி, ஓங்கல், விழுப்பலா, தீங்கனி, மா, மறையா, கருங்கை, கதவேளம், பெருங்கல், மலைநாடன் இந்த மாதிரியான சொற்கள்லாம் இதில் வந்து என்ன செய்யப்பட்டிருக்கிறது, கையாளப்பட்டிருக்கிறது. மருதத்திணை பாடல் வந்து பாணனை கற்பின் பொற்பு நிரம்பிய அந்த மாதிரியான சொற்கள் கற்பின் பொற்பு அப்படின்னு பயன்படுத்தது. நிரம்பிய சொற்கள் பயனில் யாழ்ப்பாண பழுதாய கூறா எழுநீ போ நீடாது மற்று அப்படிங்கிற சிறப்பான சொற்கள் இதில் வந்து என்ன செய்யப்பட்டிருக்கிறது, கையாளப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக அடுத்த ஒரு நூல் பற்றி அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.